அவர் கிருபை யோபு முப்பத்தொன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் என் கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் இருக்கும் யோபு முப்பத்தொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் ஆம் என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமாயிருக்கும் என்று யோபு சொல்கிறார் யார் இந்த யோபு என்றால் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து புல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் கத்தி எல்லோரிலும் பெரியவனுமாய் இருந்தவன் தான் இந்த யோபு மேலும் கர்த்தர் நோக்கி யோபு மேல் கவனம் வைத்தாயோ தேவனுக்கு பயந்து புல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய அவனை போல பூமியில் ஒருவனும் இல்லை என்று சாத்தனிடம் கர்த்தரால் சாட்சி சொல்லப்பட்டவன் தான் இந்த யோபு அதே போல யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைத்து அவன் கைகளின் கிரியைகளை ஆசிர்வதித்து அவனுடைய சம்பத்தை தேசத்தில் பெருகும்படி கர்த்தரால் ஆசிர்வாதத்தை பெற்றவன்தான் இந்த யோபு அதாவது கர்த்தருடைய சாட்சியை பெற்று கர்த்தருக்கு பிரியமாய் அவருடைய ஆசிர்வாதத்தை பெற்று வாழ்ந்த யோபுதான் இவ்வாறு சொல்கிறார் என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமாயிருக்கும் என்று ஆம் கர்த்தருக்கு பிரியமானவர்களே கர்த்தரோடு கூட இருந்து அவரால் ஆசிர்வதிக்கப்பட்ட யோபுவே தனக்கு ஏற்பட்ட சோதனையின் போது இப்படி புலம்புகிறார் இதை போலத்தான் நாமும் பல சூழ்நிலைகளில் தேவைப்படும் நேரங்களில் பொல்லாப்பு நம்மை நெருக்கும் போது உதவி செய்வார் யாரும் இல்லாமல் இக்கட்டான வீண் பலியாலும் துரோகத்தாலும் நமக்கு முன்பாக எலும்பி நிற்கும் போது நாமும் என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமாயிருக்கும் என்று புலம்புகிறோம் அந்த நிலையில் எல்லோரும் நம்மை நிந்தித்தாலும் துரத்தினாலும் ஒவ்வொரு மனிதனாக தேடி ஓடுகிறோம் எனக்கு நன்மை செய்வார் உண்டு எனக்கு உதவி செய்வார் யாருண்டு எனக்கு நீதி செய்வார் யாருண்டு எனக்கு நியாயம் செய்வார் யாருண்டு என்று தேடுகிறோம் இந்த உலகத்தில் யாரிடமும் நியாயத்தை எடுத்து கூற முடியாது நான் நிரபராதி என்று நிரூபிக்க முடியாது என்று அறிந்த யோபுதான் கர்த்தரிடத்தில் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார் கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசிர்வதித்தார் ஆசீர்வதித்தார் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே உங்களுக்கு ஒரு வழக்கு என்றால் வேதனை சோதனை என்றால் எந்த மனிதரையும் தேட வேண்டாம் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் நீர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பீர் என்று சொல்லி ஜெபியுங்கள் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்து நமது முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதிப்பார் அம்மேன் ஜெபிப்போமா சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே யோபுவின் வழக்கை விசாரித்த தேவனாகிய கர்த்தர் எங்களுடைய கவலைகளையும் வேதனைகளையும் உம்மிடத்தில் வழக்காக கொண்டு வரும்போது அவற்றை நீர் விசாரித்து எங்களுக்கு எங்களுக்குரிய நீதியையும் நியாயத்தையும் மட்டுமல்ல உம்முடைய இரக்கத்தின்படி எங்கள் காரியங்களையும் செய்து முடிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பீதாவே அமேன் அமேன் கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக அம்மேன்